அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மேசராசி நேயர்களுக்கு ஆகஸ்ட் மாதத்தினுடைய கடைசி இருபது நாட்களில் இந்த ஒரு விஷயங்களானது வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்தே தேரும். அந்த ஒரு விஷயங்கள் என்ன, அவர்களுக்கு அந்த ஒரு விஷயங்களானது வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷமானதாக இருக்குமா, இல்லை ஏதாவது கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்க போகின்றதா, அவர்களுக்கு பிடித்த மாதிரி அவர்களுடைய வாழ்க்கையை வந்து பார்த்திங்கன்னா அமைத்து கொள்ள போகின்றார்களா, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மேசராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள் இருக்குது அப்படிங்கும் பொழுது அந்த ஒரு கஷ்டத்தினை வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்டு வேண்டிக் கொண்டு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய திருநாமங்களை வந்து பார்த்திங்கன்னா மூன்று முறை வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது அந்த ஒரு கஷ்டத்தையும் நினைத்து கொண்டு செய்துக்கோங்க. இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கடைசி இருபது நாட்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த மேசராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிரக நிலைகளானது எப்படி காணப்படுது, இந்த கிரக நிலையினுடைய அடிப்படையில் அவர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் அமைஞ்சிருக்கிறது, அந்த ஒரு பலன்களானது வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு நடந்தே தீரும் அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக வந்து சொல்லப்பட்டிருக்காங்க. அந்த விஷயங்கள்லாம் என்னன்றதை இப்போ நம்ம ஒவ்வொன்றாக நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம வந்து இந்த கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மேசராசியில் வந்து பார்த்திங்கன்னா மூன்று நட்சத்திரங்கள் வந்து அடங்கியிருக்கு. அந்த ஒரு மூன்று நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம். இந்த மூன்று நட்சத்திரங்களும் வந்து பார்த்திங்கன்னா மேசராசியில் அடங்கியிருக்கு. இந்த கிரக நிலைகள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது தனவக குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், குரு, தைரிய வீரியஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா சந்திரன், சுகஸ்தானத்தில் சூரியன் மற்றும் புதன், அதேபோல் சுக்கிரன் வந்து இருக்கிறாரு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ரணரண ரேகஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் சனி, அயனசயன போகஸ்தானத்தில் ராகு என கிரக நிலைகள் வந்து உள்ளன. இந்த ஒரு கிரக அமைப்புகளினுடைய மாற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரியன் வந்து சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு வந்து மாறுகிறாரு. அதேபோல் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரேகஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதேபோல் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரஸ்தானத்திற்கு மாறுகிறார். முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். இப்படி இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கடைசி இருபது நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேசராசி நேயர்களுக்கு கிரக அமைப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா இப்படி தாங்க காணப்படுது. இதனை வைத்து இதனுடைய அடிப்படையில் இவர்களுக்கு எப்படி பலன்கள் காணப்படுது அப்படிங்கிறதை இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த மேசராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காலகட்டத்தில் தைரியங்கள் வந்து அதிகரித்து காணப்படும் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். பணவரவுகளானது உங்களுக்கு இருக்குங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியங்களானது இப்பொழுது மேம்படும். மனதில் திடீர் குழப்பங்களானது ஏற்பட்டு நீங்கும். முன்கோபங்களானது ஏற்பட்டு அதனால் வீண் தகராறுகளும் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் வந்து காணப்படுதுங்க. நிதானமாக நீங்கள் அதனால் செயல்பட வேண்டும். அதே போல் தொழில் வியாபாரங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொழில் வியாபார வளர்ச்சி வந்து பெற சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலுமே செலவை கொஞ்சம் நீங்கள் குறைப்பதன் மூலமாக தான் உங்களுடைய பணத்தட்டுப்பாடானது உங்களுக்கு குறையும். பேச்சில் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையை காட்டாமல் இருப்பது நன்மையை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணிபுரியக்கூடிய இடங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் வந்து இருப்பது அவசியமானது. அதே போல் நீங்கள் எந்திரங்களை வந்து இயக்கும் பொழுது கவனத்தோடு வந்து இருக்க வேண்டும். மேலிடத்தின் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்களில் தாமதங்கள் ஏற்படலாம். குடும்பத்தில் குதூகலமான சுப பலன்களானது ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. கணவன் மனைவிக்கிடையே பந்த பாசங்களானது அதிகரித்து காணப்படும். உங்களுடைய குழந்தைகளின் மூலமாக மனம் மகிழும்படியான சூழ்நிலைகளும் உருவாகும். நண்பர்கள் உறவினர்களுடன் கவனமாக பேசி பழகுவது நல்லது. பெண்களுக்கு மனதில் வீண் குழப்பங்களானது ஏற்பட்டு நீங்கும். முன்கோபத்தை குறைப்பதன் மூலமாக நன்மையானது உங்களுக்கு நடக்குங்க. கலைத்துறையினருக்கு கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். உங்களது வேலையை கண்டு மற்றவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பொறாமைப்படுவார்கள். கடன் பிரச்சனைகளானது இப்பொழுது தீரும். இப்பொழுது செல்வங்களானது வந்து பார்த்திங்கன்னா உயருங்க. அரசியல் துறையினருக்கு இருந்த இறுக்கமான நிலைகளும் மாறும். மேலிடத்திற்கும் உங்களுக்கும் கருத்து வேற்றுமைகளானது இப்பொழுது உண்டாகலாம். கவனங்களானது வந்து தேவை. பண விஷயங்களில் நிதானத்தை கடைப்பிடிப்பது நல்லது. அதேபோல் மாணவர்களுக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மற்றவர்களுடன் பழகும்போது கவனமாக இருப்பது நல்லது. கல்வி பற்றிய மனக்கவலைகளானது உங்களுக்கு இப்பொழுது ஏற்பட்டு நீங்கும். அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தில் தொழில் வியாபாரங்கள் தொடர்பான பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியும் இருக்கும். இனிமையான பேச்சின் மூலமாக நீங்கள் வாடிக்கையாளர்களை வந்து பார்த்தீங்கன்னா தக்க வைத்துக் கொள்ளலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்குமே அலுவலக பணியினுடைய தொடர்பான அலைச்சல்களானது ஏற்படுங்க. சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு இப்பொழுது கிடைக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுடைய குடும்பம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் உங்களது பேச்சுக்கு எதிர் பேச்சு பேசியவர்கள் இப்பொழுது அடங்கி விடுவார்கள். கணவன் மனைவிக்கு இடையில் மகிழ்ச்சியானது நீடிக்கும். பிள்ளைகள் தொடர்பான காரியங்களை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது செய்து முடிக்க அலைய வேண்டியும் இருக்கும். உங்களது செயல்களுக்கு இருந்த முட்டுக்கட்டைகளானது இப்பொழுது விலகலாம். எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். பணவரவுகளும் வந்து ஏற்படும். மாதங்களில் மாணவர்களுக்கு கல்வியில் திறமைகளானது வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படுங்க. கல்வியில் வெற்றி பெற தேவையான உதவிகளானது வந்து கிடைக்கும். புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது.
காரிய தடை தாமதங்கள், அதேபோல் வீண் அலைச்சல்களானது உண்டாகும். மனக்கவலைகளானது ஏற்பட்டு நீங்கும். எதிர்பாராத செலவுகளும் உங்களுக்கு இப்பொழுது ஏற்படும். மேலுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓரிரு விஷயங்களை தவிர இப்பொழுது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தில் இருக்கீங்கன்னு தான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கடைசி இருபது நாட்களுமே உங்களுக்கு இருக்குங்க. தொழில் ரீதியாக உத்தியோகங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தீரும். எந்த பிரச்சனைகளும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படாது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். நிதி மற்றும் பொருளாதார விஷயங்களிலுமே கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிக்கல்கள் இல்லை. ஆனாலுமே சிக்கல்கள் இல்லை என்றாலுமே கூட நீங்கள் செலவுகளில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். தனிப்பட்ட வாழ்க்கையிலும் பணத்தை கையாள்வதிலுமே வந்து பார்த்திங்கன்னா அதிக கவனத்தை வந்து பார்த்திங்கன்னா செலுத்த வேண்டும். குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கையானது இப்பொழுது மகிழ்ச்சியாக இருந்தாலும் கூட குழந்தைகளுக்காக ஏற்படக்கூடிய செலவுகளானது அதிகரித்து காணப்படுங்க. சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனையாக இருந்தால் இந்த ஒரு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது சம்பந்தப்பட்ட முடிவுகள் எடுக்காமல் அமைதியாக இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் வியாபாரம் செய்தவர்களுக்கும் மிகப்பெரிய வளர்ச்சியானது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தினுடைய கடைசி காலகட்டத்தில் வந்து இருக்குங்க. இந்த ஆண்டு முழுவதும் சொல்லப்போனால் மேசராசினருக்கு இரண்டாவது வீட்டில் குரு பகவான் வந்து சஞ்சரித்து வராரு. அதனால் குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை பெரிய பிரச்சனைகள் இல்லாமல் சுமூகமாகவே வந்து இருக்குங்க. ஆனால் இந்த ஒரு மாதத்தினுடைய இறுதியில தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய உடல் நலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏதேனும் பிரச்சனைகளானது ஏற்படலாம். அல்லது உங்களுடைய இருவருக்கும் ஏதாவது உணர்ச்சி பூர்வமான வாக்குவாதங்கள் பெரிதாகலாம். கவனங்கள் வந்து தேவைப்படுகிறது. ஸோ அதனால் உங்களுடைய மனைவியிடம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் மறைக்காமல் வந்து பார்த்திங்கன்னா இருப்பது நல்லது. பண நெருக்கடிகள் ஏற்படாது என்றாலுமே கூட பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீட்டுக்கான பொருட்கள் வாங்குவது, முதலீடு செய்வது, இது போன்ற எல்லா விஷயங்களுமே வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்குள் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். மேலுமே மேசராசிக்காரர்களுக்கு வேலை மற்றும் தொழில் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக இருப்பதனால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே மிகப்பெரிய அளவுக்கு ஒரு நற்பலன்கள் கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. புதன் வக்ரம் அடைந்து இருப்பதனால உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் சரி அல்லது வியாபாரம் செய்பவர்களுக்கும் சரி உங்களுடைய பேச்சால் வந்து பார்த்திங்கன்னா ஏதேனும் சிக்கலை வந்து ஏற்படுத்தலாம் என்பதனால் உங்களுடைய பேச்சில் கவனங்களானது வந்து தேவைப்படுகிறது. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடைசி காலகட்டங்கள் வரையிலுமே கிரகங்களினுடைய சஞ்சாரப்படி இந்த மேசராசினர் வந்து திடீர் அதிர்ஷ்டமும் இதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா பணம் ஈட்ட முடியும். அதே போல் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பங்குச்சந்தை, ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட தொழிலில் இருப்பவர்களுக்கு அபரிமிதமான லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்குங்க. நல்ல வருமானங்களும் வரும். வேலையை வந்து பார்த்திங்கன்னா இஷ்டப்படுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்புகளானது உங்களுக்கு இருக்குது.
இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய இறுதியில் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட செலவுகள், வாழ்க்கை துணையுடன் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன வாக்குவாதங்கள் உள்ளிட்ட விஷயங்கள் மட்டுமே உங்களுக்கு அவ்வப்போது பிரச்சனையாக வந்து தோன்றலாம். தேவையில்லாத செலவுகளை கொஞ்சம் நீங்கள் தவிர்ப்பது நல்லது. இது வந்து பார்த்திங்கன்னா பிற்காலத்தில் கடன் வாங்குவதை தவிர்க்க உதவும். வீட்டு பராமரிப்பு செலவுகள், வாகன பராமரிப்பு செலவுகளை உள்ளிட்டவற்றை வந்து பார்த்திங்கன்னா திடீரென்று உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய பேச்சில் நிதானத்தையும் வார்த்தைகளில் கவனமாகவும் இருப்பதையும் கடைபிடித்தால் உத்தியோகத்தில் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.